Welcome to MK TNPSC. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தனி வட்டி சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் Type 4 பார்க்க போகிறோம். Type 4 இந்த PDF பற்றின டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. மேக்ஸ் பிடிஎஃப்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன், அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த PDF பற்றின இது. நம்ம இப்போ வந்து தனி வட்டி simple interest பார்த்துட்ருக்கோம். அதில் டைப் 1 முடிச்சிட்டோம், 2 3லாம் முடிச்சிட்டோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Type 4. Type 4 தான் பார்க்க போகிறோம். இதில் ஒரு 7 கணக்கு இருக்குது. 7 கணக்கையும் டக்கு டக்குன்னு பார்த்துருவோம். ஸோ இதில் அதாவது PNR by 100 தான் தனி வட்டி காண்கிறதுக்கான ஃபார்முலா. ஸோ அந்த ஃபார்முலா வச்சு தான் எல்லாமே இது பண்ணுற போகிறோம். ஃபஸ்ட்டு தனி வட்டி பார்க்குறது எப்படின்னு பார்த்தோம். ரெண்டாவது வந்து அதில் அது ஆண்டுகள் கேட்டாங்க, PNR அதில் என்னங்கிறது வருஷம், அது கேட்டாங்க. ரெண்டாவது வந்து வட்டி வீதம் கேட்டாங்க. அதாவது டைப் 3ல் வந்து வட்டி வீதம் கேட்டாங்க. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் 6 அது கேட்டாங்க. இப்போ நாலாவது டைப்பில் வந்து அசல் கேட்குறாங்க. அந்த Principal அமௌண்ட் இருக்குது தெரியுமா, பியோட மதிப்பு, அது எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி இதில் கணக்கெலாம் இருக்குது, இடையில டிஃப்ரெண்ட்டான கணக்காகவும் வரும். ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இதை பாருங்கள், வாங்க கணக்குள்ளே போகலாம்.
இதான் simple interest தனி வட்டி டாப்பிக்கில் அசல் காணல். இது வந்து Type 4, நாலாவது டைப். அதாவது அசல்னா Principal, அந்த அமௌண்ட்டை தான் வந்து அசலும்பாங்க. ஸ்டார்டிங்கில் ஒரு அமௌண்ட் இருக்கும் தெரியுமா, அந்த அமௌண்ட்டு தான். ஸோ அதை கண்டுபிடிக்கிறதுக்கான மெத்தட் தான் இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து Type 4, ஃபோர்த்து டைப்பு. ஸோ இந்த டைப்பை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தமிழ் கொஸ்டின் பார்த்துட்டு அப்படியே சம் பார்த்துடலாம்.
இது வந்து மொதல் கணக்கு. குமரவேல் ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு 10% வட்டி வீதம் 2 ஆண்டுகள் கழித்து ரூபாய் 750 தனி வட்டியாக செலுத்தினால் அசலை காண்க அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது அப்போ இந்த இடத்துல simple interest வந்து 2 நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து 2 வருஷம், rate of interest R equal to வட்டி வீதம் வந்து 10%, தனி வட்டியாக கொடுத்த தொகை வந்து 750. அப்போனா அவர் வந்து எவ்வளோ அசல் வாங்கியிருந்தார் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, சால்வ் பண்ணிடலாம். ஃபார்முலாவில் அப்ளை பண்ணாலே முடிஞ்சிச்சு.
ஸோ R equal to 10%, N equal to 2 வருஷம், simple interest வந்து 750. ஸோ ஃபார்முலாவில் அப்ளை பண்ண போகிறோம். பியோட மதிப்பு தெரியாது, Principal அமௌண்ட் தெரியாது. ஸோ பி அப்படியே வச்சுக்கிறோம். வச்சுட்டு ஃபார்முலாவில் அப்ளை பண்ணி ஈக்குவல் டு 750ன்னு போட்டோம்னா இதுதான் தனி வட்டி. ஸோ இதை வந்து பியோட மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ பி இந்த சைடு வச்சுட்டு மற்ற எல்லாத்தையும் அந்த சைடு மாற்ற போகிறோம். So therefore P equal to இங்கிட்டு வகுக்கிறது அங்கிட்டு போனால் பெருக்கும், அப்படியே தலைகீழாக மாறிடும். ஸோ கீழே உள்ளது மேலே போயிடும், மேலே உள்ளது கீழே வந்துடும். ஸோ 100 அப்படியே மேலே போயிடும், இந்த 2 × 10 அப்படியே கீழே வந்துடும். சால்வ் பண்ணோன்னா 1 இங்கே 1 2 2 5 2 10, 5 × 750 3750. ஸோ ஓகே, 5 × 75 375 அந்த மாதிரி. ஸோ தெர்ஃபோர் அசல் வந்து 3750. செக் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அசலோட மதிப்பு 3750. அதாவது அங்கே கொடுத்துருப்பாங்க, ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஆப்ஷன் வந்து 3 ஒவ்வொரு நம்பராக எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். 3750 எடுத்து போட்டு இன்ட்டு 2ன்னு போட்டு 2 வருஷமாக 2ன்னு போட்டு 10% வட்டி வீதம். ஸோ 10% போட்டு 100ஆல் வகுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சால்வ் பண்ணால் 750 வரும். ஏன்னா அவங்க கிடைக்கிற simple interest வந்து 750 தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி ஆப்ஷன் எடுத்து போட்டாலும் செக் பண்ணாலும் வரும். ஸோ இதான் simple interest காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் ஒரு பெரிய ப்ளஸ். அந்த ஆப்ஷன் வச்சே கணக்கு போட்டுடலாம். ஸோ செக் பண்ணிக்கலாம். ஸோ இதான் இது. இப்படி இந்த அளவுக்கு நீங்கள் கணக்கு போட கற்றுக்கணும். ஸோ ஓகேயா, கொடுத்த மதிப்பை அதை போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்த்த வருஷம் கண்டுபிடிக்கிறது, வட்டி வீதம் கண்டுபிடிக்கிறது, அதே மாதிரி தான் பி எங்கிட்ட வச்சுட்டு மற்ற எங்கிட்ட மாற்றி சால்வ் பண்ணுறோம். சால்வ் பண்ணால் 3750 வருது. இதான் முதல் கணக்கான ஆன்சர். செக் பண்ணுற மெத்தடும் கீழே சொல்லி கொடுத்துட்டேன். அதுக்கடுத்து ரெண்டாவது கணக்கு பார்த்துடலாம். ஒரு குறிப்பிட்ட தொகையானது 8% வட்டி வீதத்தில் 5 ஆண்டுகளில் 10,080 மாறுகிறது எனில் அசல் கேட்குறாங்க. அப்போ ஒரு 10,080 வந்து மாறுது. அப்போ அது வந்து இந்த இடத்துல வந்து தனி வட்டி. ஓகேயா? ஸோ அந்த வட்டி வீதம் வந்து 8%, நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து 5 வருஷம். ஸோ பியோட மதிப்பு தெரியாது. ஸோ அதான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். சம் பார்த்துடலாம். R equal 8%, number of years 5 வருஷம், simple interest வந்து 10,080 கொடுத்துருந்தாங்க. ஸோ ஃபார்முலாவில் அப்ளை பண்ண போகிறோம். பியோட மதிப்பு தெரியாது, அதை அப்படியே வச்சுட்டு மற்ற எல்லாத்தையும் உள்ளக்க அப்ளை பண்ணி போட்டோம் வச்சுக்கோங்களேன். எங்கிட்ட பிஏ தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ Principal தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ Principal equal to இது எல்லாத்தையும் அங்கிட்டு மாற்றிடுறோம். நம்பர் ஃபுல்லாத்தையும் ஒரு சைடாக மாற்றிடுறோம். அப்படியே தலைகீழாக போயிடும். கீழே உள்ளது மேலே, மேலே உள்ளது கீழே. அப்படி போட்டு நீங்கள் சால்வ் பண்ணிங்க வச்சுக்கோங்களேன், 25,200 வரும். ஸோ இதுக்கு அசலுக்கான மதிப்பு 25,200. நீங்கள் செக் பண்ணிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். கீழே ஆப்ஷனில் வந்து கொடுத்துருப்பாங்க, அந்த 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்களா, அதில் 25,200 எடுத்து இங்கே கொடுத்த ஆரோட மதிப்பு, நம்பர் ஆஃப் இயர்ஸு இதெல்லாம் எடுத்து போட்டு பார்த்து அப்ளை பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், 10,080 வரணும். ஸோ சால்வ் பண்ணி பார்த்தா இது வரணும். இதான் ஆப்ஷனை வச்சே கண்டுபிடிக்கிற ஒரு மெத்தடு. ஸோ இதான் அந்த நம்பர் ஆஃப் இயர்ஸ் இருக்குது தெரியுமா, அதுக்கும் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு ஆர் கண்டுபிடிக்கிறது வட்டி வீதம் அதுக்கும் உள்ளது. அதுக்கும் இப்படியே பண்ணி செக் பண்ணிக்கலாம். ஸோ நான் இந்த இதில் செக் பண்ணுறதுக்கான இது உங்களுக்கு ஈஸியாக சொல்லிக் கொடுக்குறேன். சரியா? இப்படியும் செக் பண்ணிக்கலாம். ஸோ இதை ஆனால் 4 இதை எடுத்து செய்யும்போது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செய்யும்போது தப்பு விட்டுருவீங்க. அதுக்காக இப்படியே செஞ்சிங்கன்னா டக்குன்னு ஆன்சர் வந்துடும்னு நான் சொல்கிறேன். அதுக்காக தான். ஸோ இந்த ரெண்டாவது கணக்கான ஆன்சர் 25,200. மூணாவது கணக்கு பார்த்துடலாம். ஒரு அசல் ஆண்டிற்கு 10% வட்டி வீதத்தில் 5 ஆண்டுகளில் ரூபாய் 10,050 மாறியது எனில் அசல் கேட்டிருக்காங்க. அதாவது அசல் வந்து 10% வட்டி வீதத்தில் 5 வருஷத்தில் 10,050 மாறிடுச்சு. ஸோ இந்த இடத்துல simple interest வந்து 10,050ன்னு வச்சுக்கணும். வச்சுட்டு அசலை கண்டுபிடிக்கணும். ஸோ ஃபார்முலாவில் அப்ளை பண்ணி இதான் எல்லாமே ஒரே மாடல் தான்.
கொடுத்த மதிப்பு ஆர் வந்து 10%, என் வந்து 5 வருஷம், simple interest வந்து 10,050 ரூபா. ஸோ ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுறோம். அப்ளை பண்ணும்போது பி ஒரு சைடாக வச்சுட்டு இதெல்லாம் அப்படியே அங்கிட்டு தலைகீழாக மாற்றுறோம். அப்படி மாற்றும் போது சால்வ் பண்ண வச்சுக்கோங்களேன், 20,100 ரூபா வரும். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து 20,100 ரூபா. செக் பண்ணிக்கணும்னா அந்த ஆப்ஷனில் 20,100 ரூபா இருக்குன்னா அதை எடுத்து போட்டு பார்த்து கொடுத்துருக்க வேல்யூலாம் போட்டு அப்ளை பண்ணோன்னா 10,050 இந்த தனி வட்டி இருக்குது தெரியுமா, இது வரும். இது வந்துச்சுன்னா நம்ம செஞ்சு பார்த்ததை எடுத்த ஆன்சர் வந்து ரைட்னு சொல்லணும். ஸோ இதுதான் இதுக்கான ஆன்சர். ஸோ இப்படி தான் இது பண்ணணும். நிறையா கணக்கு நீங்கள் வரிசையாக பார்க்கும்போது தெரியும் எப்படி மாற்றுறது எப்படின்னு. அதுவும் இந்த சைடு பி வச்சுட்டு இங்கே இது அப்படியே தலைகீழாக போகும். கீழே உள்ளது மேலே, மேலே உள்ளது கீழே, வகுக்கிறது அங்கிட்டு போனால் பெருக்கும். ஸோ அந்த மாதிரி அடி கொடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 0க்கு ஒரு 0, ஒரு 5 5 2 10, 2 × 10,050 20,100. ஓகே, இதான் ஆன்சர். அசலோட மதிப்பு 20,100 மூணாவது கணக்குக்கு. அதுக்கடுத்து நாலாவது கணக்கு பார்த்துடலாம்.
சீலா என்பவர் ஒரு குறிப்பிட்ட அசலுக்கு 4 ஆண்டுகளுக்கு 9.5% வட்டி வீதத்தில் தனி வட்டியாக ரூபாய் 21,280 செலுத்தினார் எனில் அசல் என்னன்னு கேட்குறாங்க. சீலா வந்து 4 வருஷம், நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து 4 வருஷம், வட்டி வீதம் வந்து 9.5னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து பாயிண்டில் இருக்குது. ஓகேயா? ஸோ புள்ளி வச்ச நம்பராக இருக்குது. மொத்தம் கொடுத்த தனி வட்டி கொடுத்தது வந்து 21,280. ஸோ இதான் இங்கே கொடுத்த தனி வட்டி. அசல் கேட்குறாங்க. சம் பார்த்துடலாம். பாயிண்டில் இருந்தால் நீங்கள் பயப்படாதீங்க, நான் சொல்லித்தரேன்.
இங்கே கொடுத்தது வந்து நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து 4 வருஷம், வட்டி வீதம் வந்து 9.5னு கொடுத்துருக்காங்க. 9.5% கொடுத்துருக்காங்க. ஸோ 9.5 இன் பை கீழே 1 இருக்குன்னு அர்த்தம். ஸோ 1 மேலே வந்து புள்ளி வச்ச நம்பராக இருக்குது. புள்ளி வச்சதுக்கப்புறம் ஒரு நம்பர் இருக்குது. ஸோ அப்போ 10ஆல் பெருக்கணும். இதே 2 நம்பராக இருந்தால் 100ஆல், 3 நம்பராக இருந்தால் 1000ஆல். அப்படி பெருக்கும்போது மேலேயும் 10ஆல் பெருக்கணும், கீழேயும் 10ஆல் பெருக்கணும். ஸோ அப்படி பெருக்கும்போது இது வந்து 95ஆக மாறிடும். ஏன்னா அந்த புள்ளி வந்து போயிடும். அதுக்கப்புறம் இங்கே கீழே இருக்கும்போது கீழே 1 இருக்கா, ஸோ ஒரு 10 10. ஸோ இது இப்படி மாறிடும். ஸோ இதோட வட்டி வீதத்தோட ஃபார்மேட் வந்து இந்த மாதிரி மாறிடும். ஸோ ஓகே, பர்சன்டேஜுக்கு வர 100 அப்படியே தான் இருக்கும், அந்த 100 அப்படியே தான் இருக்கும். ஓகேயா? ஸோ இந்த 9.5 தான் நம்ம வந்து இப்படி மாற்றி வச்சுருக்கோம். அதுக்கடுத்து simple interest வந்து 21,280. ஓகேயா? இப்போ வந்து நம்ம ஃபார்முலாவில் அப்ளை பண்ண போகிறோம். பியோட மதிப்பு தெரியாது, நம்பர் ஆஃப் இயர்ஸ் 4 வருஷம். இதை வந்து 9.5 வந்து 95.10ன்னு மாற்றி வச்சுருக்கோம். ஓகேயா? இந்த பர்சன்டேஜுக்கு வர 100 தான் இந்த 100. இது வந்து தனி ஒரு 100ன்னு நினைக்காதீங்க. ஓகேயா? ஸோ போட்டுட்டு ஈக்குவல் டு 21,250. இதுதான் இதோட simple interest. ஸோ பியை ஒரு சைடு வச்சுட்டு மற்றதெல்லாம் அந்த சைடு மாற்றுறோம். இது அப்படியே போகும்போது தலைகீழாக போகும், கீழே உள்ளது மேலே, மேலே உள்ளது கீழே. அப்படி மாற்றும் இது பண்ணிவிட்டு நீங்கள் அடி கொடுத்து பார்த்தீங்கன்னா 56,000 ரூபா வரும். தேர்ஃபோர் அசலோட மதிப்பு 56,000 ரூபா. செக் பண்ணணும்னா ஆப்ஷனில் 56,000 இருந்துச்சுன்னா இங்கே கொடுத்துருக்க அந்த மதிப்பெல்லாம் எடுத்து போட்டு பிரதிட்டு அப்ளை பண்ணிங்கன்னா simple interest வந்து 21,280 அந்த ஆன்சர் வந்து இங்கே வரும். அப்படி வந்துச்சுன்னா நம்ம செஞ்சது ரைட்டு, எடுத்த ஆப்ஷன் வந்து ரைட்டு அப்படின்னு கனெக்ட் பண்ணிக்கணும். ஸோ இதோட 4 கணக்கு முடிஞ்சிச்சு. பாயிண்ட் வச்ச நம்பராக இருந்தால் புள்ளிக்கு அப்புறம் எத்தனை நம்பர் இருக்குன்னு பார்க்கணும். பார்த்துட்டு அதை வந்து ஒரு நம்பராக இருந்தால் 10ஆல், 2 நம்பராக இருந்தால் 100, 3 நம்பராக இருந்தால் 1000. ஸோ அப்படி போட்டு பெருக்கிட்டு மொத்தமாக மாற்றி எல்லாத்தையும் ஒரு சைடாக கொண்டு போயிட்டு சால்வ் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆன்சர் வரும். இப்படி தான் பார்க்கணும். அதுக்கடுத்து அஞ்சாவது கணக்கு பார்த்துடலாம்.
ஒரு குறிப்பிட்ட தொகையானது 6% வட்டி வீதத்தில் 3 ஆண்டுகளில் ரூபாய் 6,372 மாறுகிறது எனில் அசல் என்னன்னு கேட்குறாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு, வட்டி வீதம் வந்து 6, 3 நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து 3, மொத்தமாக மாறுறது அந்த தனி வட்டி வந்து 6,372. இந்த இடத்துல அதை வந்து தனி வட்டியாகவே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஃபார்முலாவில் அப்ளை பண்ணி கொண்டு வந்துடும். சம் பார்க்கலாம்.
ஆர் வந்து 6%, நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து 3 வருஷம், simple interest வந்து 6,372. ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுறோம். பியோட மதிப்பு மட்டும் தெரியாது. அந்த இடத்துல பியை மட்டும் போட்டு ஈக்குவல் டு 6,372. இது அப்படியே பியை ஒரு சைடை வச்சுட்டு மற்ற எல்லாத்தையும் அப்படியே எங்களுக்கு தலைகீழாக மாற்றுறோம். இந்த சைடு கொண்டு போகிறோம். ஏன்னா நம்பர் ஃபுல்லாத்தையும் ஒரு சைடு, கீழே வகுக்கிறது அங்கிட்டு போனால் பெருக்கும், கீழே உள்ளது மேலே போகும், மேலே உள்ளது கீழே வரும். அப்படி வரும்போது இந்த ஃபார்மேட்டில் மாறிடும். ஸோ இதை சால்வ் பண்ணிங்கன்னா 35,400 வரும். ஓகேயா? ஸோ அசலோட மதிப்பு வந்து 35,400.
ஸோ இதை செக் பண்ணணும்னா இதை எடுத்து போட்டு பார்த்து இந்த கொடுத்துருக்க வேல்யூலாம் போட்டு அப்ளை பண்ணால் இந்த தனி வட்டி இருக்குது தெரியுமா, simple interest 6372 இது வந்து கிடைக்கும். இது கிடைச்சா நம்ம செஞ்சது ரைட்னு அர்த்தம். ஸோ இந்த இடத்துல அசலோட மதிப்பு 35,400, இதான் ஆன்சர். இதுக்கடுத்து ஆறாவது கணக்கு பார்த்துடலாம்.
ஆண்டுக்கு 10% தனி வட்டியில் ஒரு தொகையானது 5 ஆண்டுகளில் ரூபாய் 9,000ஆக மாறுகிறது எனில் அசல் என்னன்னு கேட்குறாங்க. அதாவது வருஷத்துக்கு 10% வட்டி வீதத்தில் ஒரு தொகை வந்து தொகை தெரியாது, 5 வருஷத்தில் ரூபாய் 9,000ஆக மாறுது. ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து தனி வட்டியை வந்து 9,000 எடுத்துக்கிறோம். ஓகேயா? அந்த தொகை என்ன, அந்த அசல் என்னன்னு கேட்குறாங்க. ஓகேயா? சம் பார்த்துடலாம்.
கொடுத்த வட்டி வீதம் வந்து 10%, நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து 5%, 5 வருஷம், simple interest வந்து 9,000. ஓகேயா? ஸோ ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுறோம். பியோட மதிப்பு தெரியாது. ஸோ ஓகேயா, போட்டு இந்த மாதிரி ஃபார்முலாவில் அப்ளை பண்ணால் போட்டு தனி வட்டியை போட்டோம். போட்டு ஈக்குவல் டு போட்டு பியை வந்து ஒரு சைடாக வச்சுட்டு இதை அப்படியே தலைகீழாக மாற்றுறோம், தலைகீழாக போகும். ஸோ இந்த 100 கீழே இருக்க மேலே போயிடும், மேலே உள்ளது கீழே வந்துடும். ஸோ இதை சால்வ் பண்ணால் 18,000 வரும். ஸோ அசலோட மதிப்பு வந்து 18,000 ரூபா. ஓகேயா? சப்போஸ் உங்களுக்கு ஆப்ஷனில் 18,000 கொடுத்துருப்பாங்க. 18,000 எடுத்து இந்த கொடுத்துருக்க இந்த மதிப்பெல்லாம் வச்சு போட்டு இது பண்ணிங்கன்னா இந்த simple interest வந்து 9,000 வரும். இது வந்து செக் பண்ணிக்கிறதுக்கான மெத்தட். ஓகேயா? ஸோ ஆறாவது கணக்கான ஆன்சர் 18,000. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி வரிசையாக கண்டினியூவாக கணக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கடுத்து ஏழாவது கணக்கு பார்ப்போம். அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அது பார்த்துக்கலாம்.
ஏழாவது கணக்கு பாருங்கள். இந்த கணக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டான கணக்கு. ஸோ ஒரு தொகையானது 3 வருஷத்தில் 12% தனி வட்டி விகிதத்தில் தொகை ரூபாய் 17,000ஆக கிடைக்கிறது எனில் அந்த தொகையை காண்க அப்படின்னு கேட்குறாங்க. மற்ற இதுலலாம் ரூபாய் வந்து இவ்வளவாக மாறுது, இவ்வளோ ரூபாயாக வருது அப்படின்னு கொடுத்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை மென்ஷன் பண்ணாங்க. இந்த இடத்துல வந்து தொகைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இது வந்து அந்த அசலும் அந்த தனி வட்டியும் சேர்ந்து தான் இருக்குது. ஸோ அப்போ இந்த இடத்துல நமக்கு தனி வட்டியும் தெரியாது. ஓகேயா? ஸோ இந்த மாதிரி இருக்கிற கணக்குக்கெலாம் வந்து நீங்கள் ஆப்ஷனில் இருக்கும் தெரியுமா, அந்த இதை எடுத்து செய்கிறது தான் நல்லது. ஸோ இந்த கணக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா இது வந்து ஃபார்முலா படி போடும்போது அங்கிட்ட அந்த சைடு பியோட மதிப்பு பிரின்சிபலை கழிச்சிட்டு மொத்தமாக எல்லாத்தையும் ஒரு சைடாக கொண்டு போய் செய்யணும். அது வந்து உங்களுக்கு பெருசாக இருக்கும். உங்களுக்கு எடுத்தோடனே சிம்பிளாக தான் போயிட்டுருக்கு. ஸோ அதனால நீங்கள் எடுத்தோடனே குழப்பிக்காதீங்க அந்த மாதிரி போய். ஸோ நான் சிம்பிளாகவே சொல்லித்தரேன். நான் இதுக்கு முன்னாடி செஞ்சோல எல்லா கணக்கும் அந்த ஃபார்மேட்லேயே செய்கிறோம், பார்த்தா ஆன்சர் வராது. அதனால நான் கரெக்டாக எப்படி ஆப்ஷன் எடுத்து செய்யணும்னு சொல்லித்தரேன்.
இங்கே கொடுத்த ஆரோட மதிப்பு 12%, நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து 3 வருஷம், simple interest வந்து 17,000 ரூபா. ஓகேயா? 17,000ன்னு இதை எடுத்துகிட்டோம் வச்சுக்கோங்களேன், எனக்கு தப்பாக வந்துச்சு. ஸோ நான் போட்டு அப்ளை பண்ணி வழக்கம் போல் செஞ்சேன். பியோட மதிப்பு எங்கிட்ட வச்சு எல்லாம் போட்டு பார்த்தா 12,500 வரலை. நான் இங்கே உங்களுக்கு ஆன்சருக்காக போட்டு பார்க்குறதுக்காக 12,500 போட்டு வச்சுருக்கேன். ஸோ இப்படி செஞ்சால் வராது. அதுக்காக என்ன அங்கே தொகைன்னு கொடுத்துருக்கான். ஸோ தொகைன்னு கொடுக்கும்போது இந்த 12,500 ப்ளஸ் ஒரு 4,500 சேர்ந்தால் தான் 17,000 வருது. ஸோ நமக்கு இதுவும் தெரியாது. ஸோ அதனால் என்ன பண்ணணும்னா இந்த பியை வந்து இங்கிட்டு போட்டு மைனஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு இங்கே ஒரு பி இருக்கும், இங்கிட்டு பெருக்கிற பி அங்கிட்டு போனால் வகுக்கும். ஸோ அது பண்ணும்போது அடி கொடுத்து செய்கிற மாதிரி இருக்கும், அது உங்களுக்கு குழப்பம். ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணேன்னா, இது வந்து ஒரு ப்ரீவியஸ் இயரில் கேட்டது தான். ஸோ முக்கியமான கணக்கு தான். அதனால் எங்கள் ஆப்ஷனில் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த ஆப்ஷன் எடுத்தேன். அதில் வந்து ப்ரீவியஸ் இயரில் வந்து ஆன்சர் டிக் பண்ணி தானே இருக்கும். ஸோ அதனால் அதை பார்த்துட்டு அந்த ஆப்ஷன் எடுத்து போட்டு பார்த்தேன். இந்த இடத்துல பியோட மதிப்பில் பியை போட்டு பார்த்தேன். கொடுத்துருந்த இந்த வட்டி வீதம், நம்பர் ஆஃப் இயர்ஸு இதெல்லாம் போட்டு இது பண்ணால் 4,500 ரூவா வந்துச்சு. ஸோ இந்த 4,500 ரூபாங்கிறது தனி வட்டி. இதோட இந்த 12,500 கூட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இல்லாட்டி அவன் கொடுத்தால 17,000, அதுலேருந்து இந்த 4,500 கழிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அசலோட மதிப்பு கிடைக்கிது. ஸோ இதை இப்படி தான் செய்யணும். பியோட மதிப்பு 12,500 இதுக்கு. ஸோ இந்த கணக்கு மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பார்த்துக்கோங்க. ஆப்ஷன் வச்சு எடுத்து போட்டு செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் மோஸ்ட்லி எக்ஸாம் அப்போ அந்த ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதை எடுத்தே போட்டு போட்டு அப்ளை பண்ணி செஞ்சிடலாம். ஆனால் செய்யும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செய்யுங்க. ஏன்னா மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. ஏன்னா இங்கிட்டு மாத்திரை இங்கிட்டு உள்ளது அங்கிட்டு போகும், அங்கிட்டு உள்ளது இங்கிட்டு வரும், அடி கொடுப்போம், கழிப்போம். இந்த இடத்துல 4,500 மட்டும் சப்போஸ் கொடுத்து வச்சுருக்கலாம். ஸோ 4,500 மட்டும் வருது, 4,500 தான் அப்படின்னு பார்த்துட்டு போட்டுறக்கூடாது. அது வந்து simple interest, ஓகேயா? ஸோ இதோட Type 4 முடியுது. 7 கணக்கு இருக்குது, 7 கணக்கும் பார்த்துட்டோம். 6வது கணக்கு, 5வது கணக்கு, 4வது கணக்கு, 3வது கணக்கு, மொதல் கணக்கு, 2வது கணக்கு. ஸோ அசல் கண்டுபிடிக்கிறது சொல்லி கொடுத்துட்டேன். ஸோ இதோட அந்த 3 இது கண்டுபிடிக்கிறது முடிச்சிடும். அதுக்கடுத்து 5வது கணக்கு வந்து ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். 6 7 ஒரு டைப்பாக இருக்கும். அதுக்கடுத்து 8 9 10 அது ஒரே டைப்பாக போட்டலாம், ஒரே வீடியோவாக போட்டலாம். Thank you.